சொல்லியிருந்தேன், கேரளாவில் ஒரு இயக்குனருக்காண்டி இந்த கதையை எழுதிட்டு கொண்டு வந்து குடும்பச்சு அப்படின்னாரு. கொண்டு போனேன். கதையை கேட்டவர் இல்லை, இந்த படத்தை நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முன் வந்தார். அதுக்கப்புறம் அழகர் சார் வந்தார். அழகர் சார் தொடர்ந்து வந்தோடனே இந்த படம் ஷூட்டிங் போக ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா, சின்ன பட்ஜெட் அப்படின்றக்காண்டி என்னை போட்டு இருக்காம, உங்களுக்கு என்ன வேணும், இது வேணுமா, சரி ஓகே, உங்களுக்கு என்ன நிலைமை தெரியும், பார்த்து நல்லா பண்ணுங்க, அவ்வளோதான் இருந்துச்சு அவருடைய விஷயம். பெரிய கஷ்டத்துக்கு நடுவில் கூட எதை பற்றி யோசிக்காம எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து மதுரையில் எனக்கு ஃபுல்லாக ஷூட்டிங் முடிச்சு கொடுத்தாரு. அதுக்காகவே அவருக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லணும். நன்றி சார். எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் முடிஞ்சு எந்த அளவுக்கு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாரும் இன்னைக்கு மைண்டில் வைக்கிறதே அது ஒன்று தான், எப்படிப்பா படம் பண்ணியாச்சு, எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இந்த படத்துக்கு ஒரு டப்பிங் பேசுறதுக்காண்டி, ஒரே ஒரு கேரக்டருக்கு டப்பிங் பேசுறதுக்காண்டி கேபிள் சங்கர் சார் நான் கூப்பிட்டுருந்தேன். வந்தாங்க, டப்பிங் பேசினாங்க. ஒரே ஒரு ஃப்ரேம் தான் பார்த்தாரு. உள்ளே வந்து நுழைஞ்சோன்னா ஒரு ஃப்ரேம் பார்த்தாரு. பார்த்துட்டு அடுத்தடுத்த ஷார்ட் காமிப்பா அப்படின்னாரு. அந்த ஷார்ட்லாம் காமிச்சேன். காமிச்சிட்டு இந்த படம் முடிஞ்சோன்னே எனக்கு சொல்லு, பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அவர் வந்து ஃபைனல் படம் பார்த்தாரு. தனஞ்சயன் சாரை கூப்பிட்டு வந்தாங்க. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் கேபிள் சாரும் ஒரு காரணம். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. படத்தை தனஞ்சயன் சார் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி ஓகே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகிற மாதிரி இல்லாமல் உடனே மறுநாள் உடனே கூப்பிட்டு, இல்லைப்பா இதை வந்து வேற மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அவர் சொந்த படமாக எடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்னா அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லணும். இதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் எனக்கு பத்தாது. ரொம்ப நன்றி சார். இந்த படம் எல்லாருக்கிட்டையும் இந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு. என்ன தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே நிறைய பேர் சொல்றாங்க, நல்லா வந்திருக்கு, நல்லா ப்ரொமோஷன் பண்றீங்க, ஓ தனஞ்சயன் சார்ட்ட வாங்கிட்டாரா படம் பெருசாயிரும் அப்படின்னு. இந்த படம் பெருசானதுக்கு காரணம் தனஞ்சயன் சாருடைய பேனர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. நல்லபடியா இன்னைக்கு வந்து இந்த விழா எனக்கு இன்னைக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. இன்னைக்கு படத்துக்கு ஒரு சென்சார் ஆச்சு, யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அங்கே 1 மணிக்கு சென்சார் ஆச்சு, அங்கே தான் இருந்தோம். அந்த சென்சாரில் சொன்ன ஒரு வார்த்தை இந்த படம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறது அவங்க சொன்ன வார்த்தைகள்ல இருந்துச்சு. நான் பார்த்த த்ரில்லர்லேயே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குப்பா, கிளைமேக்ஸ் வேற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி உலுக்கிருச்சு. ரெண்டாவது என்னால் கணிக்கவே முடியல, இதுதான் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. திருஷ்யத்துக்கு அப்புறம் நான் இதை ரொம்ப ரசிச்சு பார்த்தேன்னு சொன்னார். அந்த வேர்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கே மிகப்பெரிய நன்றி சொல்லணும் உங்களுக்கு. நல்லது. இதுக்கப்புறம் என்னுடைய படக்குழுவினர், என்னுடைய டெக்னீஷியன்ஸ், ஹோல் டெக்னீஷியனும் இந்த படத்துக்காக பெருசாக உழைச்சிருக்காங்க. பெருசானா நான் எப்படி சொல்றதுன்னா, இந்த ஒரு நொடிக்காக அவங்க நேரத்தை ஃபுல்லாக செலவு பண்ணி தான் டே நைட்டு வேலை பார்த்துருக்காங்க. அதனால தான் இந்த படம் இந்த அளவுக்கு அவுட்புட் நல்லா வந்திருக்கு. அதுக்கு என்னுடைய டெக்னீஷியன் அனைவருக்கும் நன்றி.
இது தாண்டி என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மருதாச்சலம் சாராக இருக்கட்டும், மருதுபாண்டி, அப்புறம் ரகுவரன், தண்டபாணி, நிறைய பேர் எல்லாருமே வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட் இந்த படத்துக்கு. அவங்க எல்லாரும் இருந்ததுனால தான் இந்த படத்தை வந்து நான் என்ன ஷெட்யூல் போட்டேனோ அந்த ஷெட்யூல்குள்ளே முடிச்சுட்டு வெளியில் வர முடிஞ்சது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பட் அவங்களோட உழைப்பு பெருசு, அதற்கும் நன்றி.
I'm actually speechless. So முதல்ல என்னோட இயக்குனருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எங்கே போனால் பின்னாடி எப்பவுமே என் கூடவே என் பின்னாடியே இருப்பார். ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் அவர் என் ஒர்க்ஸ்லாம் பார்த்துருக்காரு. அப்போ நான் இந்த படம் வந்து அவர் முடித்தோடனே, ஸ்டோரி முடித்தோடனே என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி. நான்லாம் ஷாக், அண்ணா என்ன நம்பி எப்படின்னா பண்ணலாம்ப்பா, உன்னை பற்றி தெரியும், உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ பண்ணுவ, சேர்ந்து பண்ணலாவா அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் கொடுத்த அந்த நம்பிக்கை, அவர் பண்ண படம் சைன் பண்ணோம் நாங்கள். யா, ஸோ ரீ ரெக்கார்டிங் டைம்ஸ்லாம் ஆக்சுவலி வந்து ஒரு ஒரு சீனுக்கும், ஆனால் ஒரு ஒரு சீனுக்கும் எனக்கு கைட் பண்ணார். தம்பி இந்த மாதிரி இருக்கணும்ப்பா, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீனுக்கும் கைட் பண்ணி, படம் எனக்கு இப்படி வேணும்ப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி நான் பண்ணுற ஒரு ஐடியாஸ்லாம், இதெல்லாம் இருக்குப்பா, இந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எப்பவுமே என் கூட துணையாக இருந்த டேரக்டருக்கு மறுபடியும் நன்றி. அண்ட் கேமராமேன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ரெண்டு பேரும் ஒரு காம்போ மாதிரி அப்படி பக்கத்துலேயே இருப்பாங்க, தம்பி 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 தம்பி. ஸோ ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க படம் ஃபுல்லான்னு. அண்ட் எடிட்டருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பாட்டு இருக்குது. ஒரு டைட்டில் சாங் இருக்குது, ஒரு அப்பா பொண்ணு சாங் அண்ட் ஒரு லவ் சாங் இருக்குது. ஸோ பாடல்கள் எழுதியவங்க யாருன்னா சிவசங்கர் சார், அப்புறம் உதயா அன்பழகன், அப்புறம் நம்ம ஜெகன் சார். 3 பேரும் 3 பாட்டுக்கும் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் எங்கே ப்ளே பண்ணோம் முதல் கேட்குற கேள்வி லிரிக்ஸ் யாருப்பா அப்படின்னு. So thanks a lot for lyrics. And singers பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் சத்யபிரகாஷ் சார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். And my friend Varun Chandrasekhar ஒரு பாட்டு பாடியிருக்காரு, title song. So thanks lot guys. And என்னோட மியூசிக் டீம் நான் வந்து பெரிய thanks சொல்லணும். ஸோ அவங்க இல்லாமல் இந்த படம் நான் முடிச்சிருக்க முடியாது. அவங்க யாருன்னா வேறு யாரும் இல்லை, என்னோட காலேஜ் பேண்ட் மேட்ஸ் தான். அப்படியே நான் மட்டும் காலேஜ்னு வரலைங்க, மியூசிக் டீமே காலேஜ்னு தூக்கிட்டு வந்துட்டேன். ட்ரம்மர், கிட்டாரிஸ்ட் எல்லாம் வாங்க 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 அப்படின்னு. ஸோ அப்படி கொத்தா வந்தோம். மணினா ஓகே சொன்னார், ஓகேப்பா பண்ணுப்பா அப்படின்னு சொன்னார். முழுசாக நம்பினாரு. ஸோ படம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு படமாக வந்திருக்கு இப்போ. So very happy about that. Thank you so much.
தமிழில் தொகுத்து வழங்குகிற கவிதை அக்காவுக்கு சிறப்பு நன்றிகள், வணக்கம். இந்த மாலை வேளையில் இயக்குனர் சொன்னது போல் அனைவரும் எங்கள் படக்குழுவுடைய இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறதுல முதல்ல எனக்கு மகிழ்ச்சி.
மணி ப்ரோ நாங்கள் அப்படி கூப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. போன மேடையிலே சொல்லியிருந்தேன், இதற்கு முன்பாக அவரோட கண்மணி பாப்பாங்கிற ஒரு படத்தில் பாடல் எழுதியிருந்தேன். அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் ஏறக்குறைய இதே டீம் தான் நாங்கள் அங்கே பார்த்தது. அதில் சொல்லியிருப்பேன், நாங்கள் இந்த படத்தில் ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம்னு. என்ன சொல்லியிருக்கேன்னு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அதில் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து எப்போவுமே ஒரு ஒரு கதைக்களம் வந்து பிடிக்கிறதுல, நாட் பிடிக்கிறது ரொம்பவே தேர்ந்த ஒருத்தர். எதுக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரம் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். நம்ம லிரிக்ஸ் கொடுக்கும்போது தான் அப்படி தான் இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு தேர்ந்த ஒரு திரைப்படத்தை கொண்டு வந்திருக்காருன்னு தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு படத்துடைய பாதி நேரம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் எந்த விஷயத்தையும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் தேட்டருக்கு போய்ட்டு. இந்த படத்தில் வந்து நான் ஒரு முக்கியமான கதைச்சூழல் பாடல் எழுதியிருக்கிறேன், சஞ்சய் மாணிக்கம் அவர்கள் இசையில். சஞ்சய் வந்து என்னுடைய எத்தனை பாடல்கள் வந்து என்னோட பாடல்களை அவர் பாடியிருக்காரு அப்படின்றதே எனக்கு தெரியல. அவ்வளோ கவுண்ட்லெஸ் நிறைய சாங் பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து நிறைய இசையமைப்பாளர்கள் அவரை பாடகராக பயன்படுத்தணும், அதே மாதிரி நிறைய இயக்குநர்கள் அவரை இசையமைப்பாளராக பயன்படுத்தணும், காசு கொடுத்து, அது முக்கியம். நான் ஏறக்குறைய வந்து நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், தினந்தோறும் அதிகமாக பார்க்குற ரெண்டு பேருடைய ஸ்பீச் வந்து ஒன்று தனஞ்சயன் சார், இன்னொன்று பழக்கருப்பையா சார் அவர்கள். அதில் தனஞ்சயன் சார் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த டைட்டில் வந்து எப்படி நொடி பொழுதுல நடக்கிற விஷயம்னு இயக்குனர் சொன்னதை கேட்டு அதை ஒரு நொடி அப்படின்னு மாற்றினதை பற்றி விவரித்து சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில். ஸோ இது எந்த அளவுக்கு அதோடைய யூஎஸ்பியை ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கிற அந்த நுட்பம் நுணுக்கம் எப்போவுமே அவருக்கு தெரியும். ஸோ அவர் கையில் இந்த படம் சென்றடைஞ்சது அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய மகிழ்ச்சி. பழக்கருப்பையா சாரை மேடையில் வச்சுட்டே சொல்லலாம், ஒரு நொடி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நொடியில் ஆட்சியே மாறும். ஸோ என்ன வேணால் நடக்கும். அதனால் வந்து நிச்சயமாக அதை சொல்லலாம். அதே போல் வந்து தமன் ப்ரோ அவர்.
தயாரிப்பாளர் இயக்குனர் மணிவர்மன் மேல வச்ச நம்பிக்கை தான் இந்த படம் அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு. ஏன் அற்புதமா வந்திருக்குன்னா, நான் 3 மாசத்துக்கு முன்னாடியே படம் பார்த்துட்டேன். அதனால தான் சொல்றேன், ரொம்பவே சிறப்பான ஒரு படம். சினிமாவில் வாக்கு கொடுத்து அதை சரியா நிறைவேற்றுறதுங்கிறது சும்மா சொல்லுவாங்க, நான் அடுத்த படத்துல அப்படி இப்படின்ட்டு. ஆனா அந்த இயக்குனர் அப்படி கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க 2 பேரும் ஒரு படத்துல வேலை செஞ்சோம். அந்த படம் வரல, அப்படி ஒரு படம். அந்த படத்துல வேலை செய்யும் போது ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் அவரை இயக்குனர் என்பேன், அவர் என்ன கவிஞர் என்பார். அப்பவே அப்ப என்ன சொன்னார்னா, நான் படம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாட்டு தரேன்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னாரு, அன்னைக்கு செஞ்சுட்டாரு. ஸோ அந்த வாக்கு நிறைவேற்றுறவங்க வந்து வாழ்க்கையில கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு போயிருவாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புத்தக வெளியீட்டை பத்தி அக்கா சொன்னாங்க. பதட்டப்படாம தான் இருந்தேன். பழகருப்பை ஐயாவை பார்த்தோன்னே ஒரு பதட்டமாயிட்டு, பெரிய இலக்கியவாதி, அவருடைய இலக்கிய பேச்சுக்கும் இதுக்கும் நான் பெரிய அடிமை. அப்புறம் குற்றப்பரம்பரையுடைய மிகப்பெரிய ரசிகன் சார். நான் 2 வாட்டி படிச்சிருக்கேன் அந்த புத்தகத்தை.
இருக்காங்க. ஆரி அண்ணன், அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப இன்ஸ்பயரான ஆள் யாருனாங்க தனஞ்சயன் சார் தான். எங்க ஒருத்தர் சொல்லுவார், எப்போதும் ஏதாவது துருதுருன்னு பண்ணிக்கிட்டே இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாரு. தனஞ்சயன் சாரை பார்த்தா அப்படி தெரியும், எப்போதும் பரபரப்பாகவே இருப்பாங்க. எனக்கு வாழ்க்கையில அப்படி இருக்குன்னு ரொம்ப ஆசை. இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாரும். அப்புறம் கேபிள் சங்கர் அண்ணன் மூலமா இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. பேர்லேயே கேபிள் இருக்கறனால கனெக்ஷனை கரெக்டா கொடுத்துட்டாரு, அது பக்கம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதாவது மணிவர்மனுடைய இந்த வெற்றிக்கு வந்து ரொம்ப இது கொஞ்சம் காலதாமதமான வெற்றி தான். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, எந்த ஒரு தாமதத்துக்கு பின்னாடியும் ஒரு அற்புதமான காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணதாசன் சொல்லுவார், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மதம் பிடிக்கும், எனக்கு தாமதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த தாமதம் வந்து உங்களுக்கு மணிவர்மன் மிகப்பெரிய வெற்றியும் ஒரு இதையும் கொண்டு வரப்போகுது. எனக்கு இங்க எல்லாரும் நல்ல பரிச்சயம் தான், இயக்குனர் கூடுதல் பரிச்சயங்கிறதுனால அவரை பத்தி பேசுறேன். தனஞ்சயன் சார் சிவசங்கர் கூட சொன்னார். தனஞ்சயன் சார் ஒரு மேடையில சொல்லும்போது சொன்னார், ஒரு வீடியோல சொல்லும்போது சொன்னாரு, இந்த நொடிங்கிறத ஒரு நொடின்னு மாத்துறதுக்காக நான் இயக்குனர்கிட்ட சொன்னேன், அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. இப்ப ஐயா வைகுண்டருடைய வாசகம் ஒண்ணு உண்டு, உன்னிலும் பெரியோனாக ஒருவனில் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தலைத்தினில் இருந்து வாழ்வாய் அப்படின்னு ஐயா ஒரு வாசகம் சொல்வார். ஒருத்தங்க ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா ஏதாவது ஒரு உயர்ந்த பண்பு இருக்கும். அந்த பண்பை நாம பிடிச்சுக்கிட்டா அவங்கள மாதிரியே நம்மளும் உயர்ந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது அது வந்து மணிவர்மனுக்கு ரொம்பவே உண்டு. யார் என்ன சொன்னாலும் அதுல கரெக்டான விஷயம் இருந்தா அதை அப்படியே கேட்ச் பண்ணி கரெக்டா தன்னோட வாழ்க்கையில அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்புறம் சஞ்சய் தம்பி, நீ தான் அடுத்து அனிருத்த அடுத்த ரகமா பாத்துக்க. எனக்கு 3 புள்ளி இருக்கு, ஒரு புள்ளிகளுக்கு ஒரு பாட்டுனா நீ 3 பாட்டு வருஷத்துக்கு எனக்கு கொடுத்துடணும், இப்பவே சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது காதல் பாட்டு தான். அதனால காதல் பாட்டு இயக்குனர் நானே கேட்கல, அவரவே கொடுத்தாரு. நம்மளுடைய வெதர் அறிஞ்சு அவரே இந்த காதல் பாட்டு கொடுத்துட்டாரு. அதுல பாட்டு வாங்குறதுல வந்து ரொம்ப வித்தியாசமான ஆள். அவர் கொஞ்சம் வைரமுத்து ஐயாவுடைய ஊர் பக்கத்துல ஒரு ஊருங்கிறனால அந்த சாயல் கொஞ்சம் வேணும். யுகபாரதி என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும், யுகபாரதி என்ன கொஞ்சம் சாயல் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு பாட்டுல பாடா படுத்தி எடுத்து வாங்கினாரு. எனக்கு நல்லா வந்திருக்கு அந்த பாட்டு, நீங்க கேட்டு நீங்க தான் சொல்லணும். அதுல ஒரு வரி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு இயக்குனர் சொன்னாரு, அழகே உன் போல கஞ்சாட அப்படின்ட்டு ஒரு வரி வரும், அது ரொம்ப பிடிச்சதா சொன்னாரு. எனக்கு மறந்துட்டு போ. மற்றபடி எல்லாம் சொல்லிட்டேன், எனக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். படக்குழு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் PRO Venkatesh தம்பிக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
எனது அருமை பிள்ளை மணிவர்மன் இயக்கிய படத்தில் நான் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட கதையை வந்து மணி எனக்கு முன்னாடிலாம் பழக்கம் இல்லை. இந்த மாதிரி அப்பா ஒரு படம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 2 நிமிஷம் தான் அந்த கதையை பற்றி எனக்கு சொல்லியிருப்பார். நானும் பெருசாக சரி ரொம்ப ஆழமா அப்படி விரிவாகவும் கேட்டுக்கிறல. ஒரு சின்ன பொறி, ஒரு நொடி டைட்டில், ஒரு நொடி மாதிரி எனக்கு சொன்னது ஒரு சின்ன பொறி தான். இப்போது காலையில் மெரினால வந்து பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்தீங்கன்னா அப்படியே சூரியன் எந்திரிக்கும்.
உதயமாகுது பார்த்தீங்களா, அது ஒரு 2 ரூபா காசளவுக்கு தான் இருக்கும். 2 ரூபா காசளவுக்கு தான் சூரியன் எந்திரிச்சு வரும். ஒரு நிலவை பாருங்க, ஒரு ஒத்த ரூபா காசளவுக்கு தான் அப்படியே வரும். ஆனா இந்த 2 ரூபா காசளவுக்கு வர்ற எழுந்து வர்ற சூரியன், ஒத்த ரூபா காசளவுக்கு எழுந்து வர்ற இந்த நிலா இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே உலகம் முழுக்க இந்த பிரபஞ்ச இந்த பூமி முழுக்க விரிக்கும் பாருங்க அந்த ஒளிய. அதுபோல் 2 நிமிஷத்துல இந்த கதையை சொன்ன எனக்கு அந்த மணி இன்னைக்கு ஒரு நொடின்னு ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தை என்ன எல்லோரும், நானே நடிக்கிற போது கூட நினைக்கல இப்படியெல்லாம் இந்த படம் அப்படி இருக்கான் அப்படின்னு நினைக்கல. சாதாரண ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு நடிக்கிறேன். மொத்தம் இந்த படத்தில் 4 நாள் தான் நடிச்சேன். நான் 4 நாள் தான் நடிச்சிருக்கேன். படம் பூரா இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஒன்று நடிக்கிற போது ஒவ்வொரு படங்களையும் நம்ம பல படங்களை போய் நடிக்கிற போது தெரியுது அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு தெரியும். அந்த இதெல்லாம் தெரிஞ்சு போகும். இதெல்லாம் சாதாரணமாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, கொண்டாந்து எங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்குன்னா, அதுக்கு அவர் அண்ணன் கேபிள் சங்கர் கண்ணில் பட்டுச்சு. அவர் கண்ணில் பட்டு அங்கிருந்து கொண்டு போய் தனஞ்சயன் சார் அவர் கண்ணில் பட்டு இன்னைக்கு வந்து நிற்க அப்படி பிரம்மாண்டம் அடிச்சிருக்கு. என்ன கேட்க கேட்க பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல நான் இருக்கிறது மூலமா 2 விஷயம் முக்கியமான விஷயம் நடந்திருக்கு எனக்கு. ஒன்று, நான் 1969வது வருஷம் விருதுநகர் செந்திக்குமார் நாடார் காலேஜில் நான் பியூசி படித்தேன். அண்ணாதுரை வந்து இறந்த வருஷம் அது. 69ல முடிச்சுட்டு நான் வெளியேறி மிலிட்ரிக்கு போயிட்டேன். 69க்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 54 வருஷத்துக்கு பிறகு அந்த கல்லூரியில் இந்த படப்பிடிப்பு நடந்தது. 54 வருஷம் பிறகு நான் போய் உட்கார்ந்த அந்த வகுப்பறைகள், அந்த அந்த வீதிகள் பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது ஒன்று நடந்திருக்கு. இன்னைக்கு நினைச்சாலும் என்னை அந்த 54 வருஷத்துக்கு பிறகு என்னுடைய அந்த வகுப்பறையில வந்து உட்கார வச்சு அந்த படம் அந்த ஒரு நொடி அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் என்னைக்கு இருக்கு எனக்கு. இன்னும் ஒன்று, நான் வேற வேற அரசியல்கள் வந்தாலும் என்னை எத்தனையோ பேச்சாளர்களுடைய பேச்சுக்கள்லாம் கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், உரைகளை படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், இவ்வளவோ விஷயங்களை பார்த்து வந்திருக்கோம். ஆனால் இன்று நாம் வாழும் காலத்தில் இப்படி தமிழை நாவுக்குள் அடக்கி என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச என் செல்லில் பார்த்தீங்கன்னா ஐயாவோட அத்தனை உரைகள் இருக்கும். ஐயா பழக்கருப்பையாவோட அவங்களோட ஒரு நாள் நடிச்சிருக்காங்க. அவர் பார்த்துட்டு விருது அவர் வர்றேன்னு எனக்கு தெரியாது. பார்த்து நேருக்கு நேரம் சந்திச்ச உடனே எனக்கு காலு ஓடல, கையும் ஓடல. என்ன அப்படிப்பட்ட ஒரு பேர் அறிஞன். என்ன அவருக்கு இணையான ஒரு அரசியலை, ஒரு நீதியை, ஒரு கூர்மையான விவாதத்தை வைக்கிறது தமிழ்நாட்டு இன்னைக்கு ஆள் இல்லை. நான் அப்படி அவரோடு ஐயாவோடு நடித்தது எனக்கு ஒரு பெரிய பெருமை. அப்புறம் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா கேமராமேன் நம்ம அவருடைய பார்ப்பீங்க, சக்கு சக்கு சக்குன்னு. அதாவது சின்ன பட்ஜெட்டு தான், சின்ன பட்ஜெட் தான். அவர் வச்சு போன ஃப்ரேமும் அந்த லைட்டிங்கும் அந்த அவர் அந்த ஷூட்டுக்கு தேர்ந்தெடுத்த நேரங்களுமே படத்தை சொல்லிடுச்சு, இது இப்படி வந்து நிற்கும். அப்படி ஒரு கேமராமேன், எடிட்டரு வர்றது அவர், இன்னும் ஒரு அனிருத்து, அவர் அங்கே ரூமில் பார்த்தவொடனே அடிச்சுட்டு அனிருத்து மாதிரியே இருக்காரு நினைச்சேன். அவர் மியூசிக் டைரக்டர் எனக்கு தெரியாது, அவர் மாதிரியே இருக்காரு மாதிரி அவர் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அவருடைய இசை எல்லாம் கலந்து அருமையான படத்தை கொடுத்துருக்கு. இந்த படம் இவ்வளோ பெரிய இந்த இடத்த வந்து அடைஞ்சு நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதற்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வேகமாக ஓட்டி நாளைக்கு ஓட்டு போடணும் ஊரில் போய், மதுரை தாண்டி 100 கிலோமீட்டர் தாண்டி போய் நான் ஓட்டு போடணும். இவ்வளோ ஒரு அவசரத்துலையும் எவ்வளவோ எல்லாரும் பெரிய பெரிய அவர் அண்ணன் சிவி குமார் இல்லை. அப்புறம் இன்னும் ஒன்று அழகரை சொல்லணும், தயாரிப்பாளர் அழகர் நானும் ஒரு ஊர் டெய்லி டிக்கெட்டில் சந்திக்கிற ஆளுங்க நாங்கள். என்ன அவருக்கு சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லை. கொஞ்சம் ஒரு 2 படம் அப்படி இப்படின்னு ஒரு சின்ன படங்களில் போய் காலை வச்சுவிட்டு கையை நினச்சி விட்டு என்ன அந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட வந்து நான் கூட ஏன் நீங்கள் போகிறீங்க சினிமா வேறு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சத்தம் போட்டு விட்டேன் ஒரு 4-5 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. கடைசியில் இந்த படத்துக்கு மணி என்கிட்ட பேசுறது சொல்லியிருக்காரா, ஐயாட்ட சொல்லிவிடாதே ப்ரொடியூசர் நான் தான் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் எனக்கு இவர் தான் ப்ரொடியூசர் தெரியாது. வாடிப்பட்டி கிட்ட ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஷூட் போது அங்கே வந்து நிற்கிறார். என்ன அழகு நீங்கள், நான் தானே ப்ரொடியூசரு அப்படி ஒரு பாருங்க அவரை பேசுகிறாரு, அவருக்கு சினிமாவுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லை? அப்படிப்பட்ட ஒரு தங்கமான மனுஷன் அவர் இந்த ஒரு நல்ல படத்தை தயாரித்த ஒரு தயாரிப்பாளர் அடிக்கிறாரு. அது எனக்கும் எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமை. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.